நம்முடைய கர்த்தராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவன் இந்த நாட்கள்லையும் நம்ம கொடுக்குற ஒரு மகத்துவமான ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார்த்தை அவர் சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும், வேறு எதுவும் வேண்டாம். உன்னை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, உன்னை நிறைவுள்ளவனாய் ஆக்குறது, குறைவுகளையெல்லாம் நிறைவாக்குறது ஒரே வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும். ஆனால் அந்த கிருபையை குறித்து அநேகர் சரியாக அறியாமல் இருக்காங்க. ஏதோ தகுதி இல்லாதவனுக்கு தகுதி இல்லாத பெரிய பெரிய காரியங்களை கொடுக்கறதா கிருபைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கிருபை என்பது ஒரு லேசான ஒரு காரியம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் தேவன் உன்னை உயிரோடு வச்சிருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரியம் அவருடைய சித்தம் என்ன, அந்த சித்தத்தை நிறைவேற்றுறதுக்கு உங்கள்கிட்ட என்ன பலன் இருக்குது, அப்போ அந்த சித்தத்தை நிறைவேற்ற உங்களுக்கு கொடுக்குற ஒரு பலனுக்கு பேர் தான் கிருபை. நோவாவை பேழையை கட்ட சொன்னார். நல்லா கவனிங்க, கல்யாணமே ஆகாத ஒரு கன்னிகை அவளை குழந்தை பெற்றுக்கோங்கிறாரு. இதெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படுகிற கிரிய கிருபை. இது லேசான காரியம் இல்லை. பல பாடுகள், ஒவ்வொருத்தரவங்க வேதனைகள்லாம் வரலாம். ஆனாலும் கூட அந்த கிருபை அவங்கள தாங்குது, அந்த கிருபை அவங்கள பலப்படுத்துது, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாய் இருக்குது. அதை குறித்து அந்த நாளில் பார்க்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒம்போதில் இதை பார்க்குறீங்க. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். அவர் யாருன்னு பார்க்குறீங்க? லேசான ஆள் இல்லை, உங்களை பலப்படுத்துகிறவர், உனக்கு கிருபையை கொடுக்கிறவர் யாரா? வெளிப்படுத்தல் ஒன்று எட்டில் பார்த்தீங்கன்னா, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமான சர்வ வல்லமை உள்ள கர்த்தர், நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிற அந்த கர்த்தர், சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்கென்று உண்டாக்கப்பட்ட கர்த்தர், உண்டாக்கின கர்த்தர். ரோமர் பதினொன்று முப்பத்தாறுலையும் இதை வாசிக்கிறீங்க. அப்படிப்பட்ட அவர் வந்து சொல்கிறாரு, ஹலோ கவனிங்கப்பா, என் கிருபை உனக்கு போதுங்கிறார். உன்னுடைய பலவீனத்தில் பலன் பூரணமாய் விளங்கும். நான் கொடுக்குற பலன் கிருபை உன்னை பலப்படுத்தும். எப்படியா எப்போ அதை நீ உணர முடியும்? வெளிப்படுத்தல் மூணு இருபதுல சொல்கிறாரு, இதோ வாசற்படி அண்டையில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு. நல்லா கவனிங்க, கதவு தட்டுற சத்தம் இல்லை, டொக்கு டொக்குன்னு சத்தம் இல்லை, அவருடைய சத்தம். என்ன சொல்லி கூப்பிட்டாரு? அதை கேட்க தெரியணும். மனம் திரும்புங்களா, எல்லாம் பலப்படுன்னு சொல்லலாம், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. சத்தம்தான், வேற ஒன்றும் இல்லை, வார்த்தை. அல்ல கண்டித்து உணர்த்தலாம். வாசற்படி அண்டையில் நின்று நான் கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து, அந்த வீட்டுக்குள்ளேன்னு கூட சொல்லலை, அவனிடத்தில் உள்ள பிரவேசிக்கிறாரு. பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். என்ன இது? கிருபையை கேட்டால் போஜனம் பண்ணுவேங்கிறாரு, கதவை தட்டினா நான் உள்ளே வரேங்கிறாரு, அவனும் என்னோட போஜனம் பண்ணும். இந்த போஜனம்னு சொன்னால பிதாவுடைய கிரியை செய்து முடிக்கிறது. உன்னை எதுக்கு மனுஷனாக வச்சுருக்காரு? உன்னை எதுக்கம்மா மனுஷன் வச்சுருக்காரு? பிள்ளை குட்டியில் பெற்று எடுத்துட்டு அப்படியே போட்டுட்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்களா? Hello, what it is life? உலகத்தானை போல வாழ்கிறதா? அவருடைய சித்தம் இல்லை. எதற்காக உன்னை இந்த பூமியிலே தன்னுடையவனாக இருக்கும்படி, தன்னுடையவனாக இருக்கும்படிக்கு குமாரனை அனுப்பி கொடுத்தாரு. அதை நீ அறிய முடிக்கத்தான் கதவை தட்டுறாரு. நீ அவரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா உள்ள போஜனம். இயேசு சொன்னார். யோவான் நாலாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த சமாரிய பெண்ணோட பேசிக்கிட்டு இருக்கும்போது சீஷர்லாம் அவருக்கு ஆகாரம் வாங்கிட்டு வர வெளியே போயிருந்தாங்க. ஜனக்கூட்டம் சுற்றி உட்கார்ந்துருக்கு. இவா போய் ஊருக்குள்ளே எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டா, தாகம் தீர்க்கப்பட்டவா. அங்கே கூப்பிட்டு சொல்கிறாரு, ஐயா போஜனம் பண்ணுன்னு சொல்லி சீஷர்கள் சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் அறியாத வேற ஒரு போஜனம் எனக்கு உண்டுன்னு சொன்ன உடனே அவங்கெல்லாம் கேட்டாங்க, இவங்களுக்கு யாராவது போஜனம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. இயேசு அப்போ சொல்கிறாரு, நீங்கள் அறியா இருக்கிற ஒரு போஜனம்னு சொன்னேனப்பா, அது வேற ஒன்றும் இல்லை, என் பிதாவின் கிரியையை நான் செய்து முடிப்பதே என்னுடைய போஜனமாக இருக்கிறது. இதை நான் செய்து முடிப்பேன். அவனுக்குள்ள அவனுக்கு ஒரு புது இருதயத்தை தருவேன், புது ஆவியை கொடுப்பேன், என் ஆவியை அவனுக்குள்ளே பிரவேசிக்க பண்ணுவேன். என் வாழ்க்கையில் இயேசு சொல்கிறாரு, என் வாழ்க்கையில் நான் வாழும்போது எப்படி எதனால் உலகத்தை ஜெயித்தேனோ, எதனால் இச்சைகளை ஜெயித்தேனோ, எதனால் என் மாம்சத்தை ஜெயித்தேனோ, அந்த ஜெயம் கொண்ட வாழ்க்கைக்கு எனக்கு பிதாவுடைய கிரியையை நான் எனக்குள்ளே செய்து முடிக்கத்தக்கதாய். பிதாவுடைய சத்தத்தை மாத்திரம் கேட்டேன், சுயமாக பேசலை, சுயமாக சிந்திக்கலை, சுயமாக எந்த கிரியை நான் செய்யலை. பிதா செய்ய எதை கண்டாரோ அதையே நான் செய்தேன்னு தான் அவர் சொன்னார். அதையெல்லாம் நான் செய்து முடித்தேன். அந்த காரியத்தை நான் அவனுக்கு கொடுக்குறேங்கிறார். அவனும் அறிந்து கொள்ள என்னை தேடுகிறான். அதான் போஜனம். நான் அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனுக்குள்ளே இதையெல்லாம் உண்டு பண்ணி கொடுப்பேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். என்னன்னு பார்த்தா அந்த கிரியைகள், பிதாவினுடைய கிரியைகளெல்லாம் நிறைவேற்றத்தக்கதாக அவன் தனக்குள்ளே இருதயத்தை மாற்றிக்கிடுவான், ஆவியை மாற்றிக்கிடுவான். ஹலோ, புது சிருஷ்டி ஆவான் கிறிஸ்துவுக்குள்ள. இதான் அனுபவங்கள், அதைத்தான் சொல்கிறாரு. அப்போதான் கிருபை வெளிப்படுது. எல்லாருக்கும் இல்லைப்பா. மோசே வழியாக நியாயப்பிரமாணம் எல்லாருக்குள்ளேயும் கொடுக்கப்பட்டது. அதை செய்யாத, இதை செய்யாத, இதை தொடாதேன்னு சொல்லி நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றலைன்னா பாவம். ஆனால் இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு கிருபையும் சத்தியமும் உள்ள உண்டாகி இருக்குதுப்பா. நல்லா கவனிங்க போதகர்களே, கவனிங்க. இது உள்ள உண்டாகணும். எங்கே கதவை தட்டி அந்த க அவனுக்குள்ளே இயேசு பிரவேசிக்கிறாரோ, அவனோடு கிரியை செய்கிறாரோ, அவனும் அவரோடு கூட சேர்ந்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற கிரியை செய்ய ஒப்பு கொடுக்கிறானோ, இவனுக்குத்தான் கிருபை. எல்லாருக்கும் இல்லை. அந்த கிருபை யாரும் வம்பாக்க முடியாது. பொய்யான மாயையை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு ஒரு கிருபையை போக்கடிச்சிருவாங்க. இந்த கிருபையை லேசாக நினைக்காதீங்க. அதில் இன்னும் பார்க்குறீங்க. அப்போ தான் இந்த அவன் வீட்டுக்குள்ளே வந்து அவனுக்குள்ளே பிரவேசித்து அவர் போஜனம் பண்ணுகிறதும் அவன் அவரோட போஜனம் பண்ணுகிறதும் பிதாவின் கிரியையை ரெண்டு பேரும் நிறைவேற்றாங்க. குமாரனும் அவரோடு கூட இந்த மனுஷன் அல்லது மனுஷன் எப்படி கூட இருந்து கிரியை நிறைவேற்றாங்களோ, அப்போ தான் யோவான் பதினாலு இருபது வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் என் பிதாவிலும், அந்த கிரியை செய்கிறதுக்கு பிதா என்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் உள்ள நமக்குள்ளே செய்துக்கிட்டு இருப்பார். நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும், நீங்கள் என் கைக்குள்ளே இருப்பீங்க, என்னுடைய கிரியாக இருப்பீங்க, நான் உங்களை வணைஞ்சு உருவாக்குவேன். நீங்கள் என்னிலும் இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள். ஹலோ, அதான் கிருபை அறிகிறது, அதான் கிருபைக்குள்ளே பலப்படுறது. சரி, ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றில் சொல்கிறாரு, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். உள்ளே வந்து அவனுக்குள்ள அந்த கிருபை வெளிப்படும். இயேசு கிறிஸ்து அந்த கிருபை வெளிப்படுத்துகிறாரு. எப்படின்னா, சிறுமைப்பட்டவர்கள், அவனுடைய ஆவி சிறுமைப்பட்டு கிடந்தது, அவனுடைய இருப இருதயம் சிறுமைப்பட்டு கிடந்தது, அவன் ஆத்மா சிறுமைப்பட்டு கிடந்தது. அதுக்கெல்லாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு. நான் வந்துட்டேன், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி அந்த கிருபையை வெளிப்படுத்துகிறார். அதுக்கு தான் என்ன அபிஷேகம் பண்ணினார்ங்கிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும் உள்ளே வந்து, அதாயா கிருபை.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உலகத்தில் எல்லாம் வியாபாரம்லாம் பெருகிரும், உனக்கு கிருபை கிடைக்கும், வீடை கட்டிடுவேன், அதை கட்டிடுவேன், இதா? அது இல்லை. இதைத்தான் காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும். பாவத்தில் சிறைப்பட்டு கிடந்த உன் இருதயத்துக்கு, உன் ஆவிக்கு, உன் மனதையெல்லாம் விடுதலை உள்ளே வரும். அதை வெளிப்படுத்துவார் உனக்கு. அவர் தான் வந்து போதிப்பார். அதான் குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். சும்மா லேசாக வசனத்தை வாய் சொல்லி கொடுத்துட்டு போகிறது போதிக்கிறதுக்கு வரலப்பா. இதெல்லாம் நீங்கள் அறியணும். கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும், கட்டுண்டு கிடந்த இருதயம், ஆவி, உன் மனது எல்லாத்தையும் விடுதலை, எல்லாம் கட்டவிழ்ப்பார் உள்ள. இதான் கிருபை. உணர தெரியணும், அறிய தெரியணும், அதெல்லாம் வெளிப்படுத்துவார் உள்ள வந்து. சரி, இன்னும் சொல்கிறாரு, இங்கே குமாரன் இந்த கிருபையை வெளிப்படுத்துகிறாரு. தேவ ஆவியானவர் வழியாக எப்படி வெளிப்படுத்துகிறார் பாருங்க. ஏசாயா ஐம்பத்தொம்போது இருபத்தி ஒன்றில், உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியாருடைய வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் இது எனக்கு அவர்களோடு செய்யும் என் உடன்படிக்கையாக இருக்கிறதுன்னு சொல்கிறார். உனக்குள்ள வார்த்தை இருக்கும், வேத வசன வார்த்தைகள் உனக்குள்ளே மட்டும் இல்லைப்பா, உன் சந்ததிக்குள்ளே வந்துடும்ப்பா. கர்த்தர் பேசுவார், கர்த்தருடைய சத்தத்தை அவங்க கேட்பாங்க. வசன வார்த்தையெல்லாம் உள்ளேருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது வேதம் பொய் சொல்கிறதில்ல. கர்த்தர் பொய்யுரையாத தேவன், மனம் மாற மாட்டார். கர்த்தர் சொல்கிறாரு, ஒன்றிலும் உன் சந்ததியின் வாயிலிருந்து இது மாறாதுங்கிறாரு. எப்படிப்பட்ட காரியமாக இருக்கும். இதான் கிருபை. வேதத்தை அறிகிறது மட்டும் இல்லை, உனக்குள்ள அந்த வார்த்தை கிரியை செய்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அது ஆவியானவர் கொண்டு வழி நடத்துகிறாரு. மார்க் எழுதின சுவிசேஷம் மூணு முப்பத்தஞ்சில் வாசிப்பீர்கள் ஆனால், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ, <laughs> இப்படி அவருக்குள்ளே இருந்து தேவனுடைய கிரியையாய் தேவனுடைய சித்தத்தை செய்கிறவன் எவனோ எவளோ அவன் எப்படி இருக்கிறானா சொல்கிறாரு, அவனே எனக்கு சகோதரனும். ஹலோ, கிறிஸ்துவுக்கு சகோதரனாக மாறிடுவீங்க. சகோதரனேங்கிறாரு, கூட பிறந்தவனேங்கிறாரு. என்னை போல நீயும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிற. அவர்தான் பிதா, உங்கள் பிதா, என் பிதா, என் பிதானே சொல்கிறாரு. நம்மளை பிதான்னு கூப்பிட வைக்காரு பரிசுத்தாவி. சகோதரனும் இன்னும் சொல்கிறாரு, எனக்கு சகோதரியும். மா தாயே, உன்னை சகோதரின்னு கூப்பிடுறாரு. இன்னும் சொல்கிறாரு, எனக்கு தாயுமாய் இருக்கிறார். <laughs> என்னை பெத்தெடுத்த தாயை போல நீ இருக்கமாங்கிற. தகப்பன் சொல்லலை, ஒரே தகப்பன் பிதாதான். ஒருவனும் பூமியில் உங்களை தகப்பன் என்று அழையாதிருங்க, ஃபாதர்னு கூட கூப்பிடக்கூடாதுன்பார். சரி, இல்லை வேதம் சொல்லுது, யோவான் பத்து இருபத்தி ஏழில் தெளிவாக சொல்கிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. இந்த அனுபவம் அப்போ தான் வரும். அந்த கிருபை, இதான் கிருபை. ஆடுகள் அவர் சத்தத்தை கேட்கிறதா மாறிடுது. அது மாத்திரம் இல்லை, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். என்ன அறிந்திருக்கிறாரா? தேவனுடைய கிரியையை உள்ள நடப்பிப்பீங்க. பிதா என்ன சித்தம் கொண்டிருக்கிறாரோ அதை அறிந்து அதை நிறைவேற்ற நீங்கள் முயற்சி, உங்கள் பலத்தில் முயற்சி எடுக்க ஆரம்பிப்பீங்க. அவரும் உள்ளிருந்து கிரியை செய்வார். அதை உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். அறிந்திருக்கிறேன். அது எப்படிப்பட்ட பலவீனத்தில் இருக்குது, அது எதை தேடுது, எதை செய்ய சொல்லணும், எதை செய்ய வைக்கணும். குமாரனும் பரிசுத்த ஆவியும் உங்களுக்கு அதை உணர்த்தி அறிவுறுத்தி வழி நடத்துவாங்க. புல்லுள்ள இடங்களில் அவர் உன்னை மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் கொண்டு போய் விடுகிறார். அமர்ந்த தண்ணீர்னா பரிசுத்த ஆவி. தாகம் தீர்க்கப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் அனுபவிக்கிற அனுபவத்தில் பார்க்க முடியும். இன்னும் சொல்கிறார் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டில், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ தான் அறிய முடியும். இந்த கிருபை இல்லாமல், கிருபைக்குள்ளே வராமல், அவரோடு கூட இருந்து அமர்ந்து இருந்து பிதாவினுடைய கிரியையை நீ நிறைவேற்ற உன்னை ஒப்புக்கொடாத காலங்களில் நீ இதை அறிய முடியாது, சத்தியத்தை அறிய முடியாது. வேணா சத்தியம் சத்தியம்னு எல்லாரும் சொல்லலாம், வாசிக்கலாம், ஆமாம் சத்தியம்தான்னு நீ தலையாட்டலாம், அறிய முடியாது. தேவனே, இந்த நாளிலும் கிருபையை குறித்து தேவனே நீர் எங்களுக்கு கொடுத்த ஆணித்தரமான வார்த்தைகளுக்காய் வசனங்களுக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. எல்லாவற்றையும் நாங்கள் சுதந்திரத்துக் கொள்ளத்தக்கதாய் ஜெயம் கொண்டவர்களாய் தேவனே உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் சகலத்தையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் பிதாவினுடைய கிரியையாய் நாங்கள் இந்த பூமியில் எங்களுடைய சரீரத்தை ஒப்பு கொடுத்து அதில் நிறைவேற்றத்தக்கதாய் உம்முடைய குமாரனையும் உம்முடைய பரிசுத்தாவியும் எங்களுக்குள் கொண்டு வந்து அவரோடு நாங்கள் போஜனம் பண்ணுகிறதையும், அவரோடு கூட நாங்கள் போஜனம் பண்ணுகிறது மாத்திரமல்ல, நாங்களும் அப்பா அவரும் எங்களோடு போஜனம் பண்ணுகிறதை காணத்தக்கதாய், கிரியை நடப்பிக்கிறதை காணத்தக்கதாய் எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும். கெட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் மென்மேலும் ஆசீர்வதிப்பா. உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னவர் இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய கிருபையை குறித்துள்ள வார்த்தைகளுக்கு நினைச்சிடும். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று விளக்கி கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Light Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.